வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 8 நாள் 16 வெள்ளிக்கிழமை மே 30 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள். ஈரோடு மாவட்டம் கனவு ஸ்டார்ட் அப் வில்லேஜில் 55 மாணவர்களுடன் தொடங்கியது ஈரோடு மாணிக்க மாணவர்கள் 2 நாள் வையத் தலைமைக்கோள் பயிற்சி முகாம் என்ற தகவலுடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன.
விண்வெளி தொழில்நுட்பம் மற்றும் பயன்பாடுகள் பற்றி ஆசிரியர்களுக்கு இஸ்ரோ இணையவழி பயிற்சி. விண்வெளி கல்வியாளர்கள் பயிற்சி மற்றும் திறன் மேம்பாடு திட்டத்தின் கீழ் பள்ளி ஆசிரியர்களுக்காக விண்வெளி தொழில்நுட்பம் மற்றும் பயன்பாடுகள் குறித்த இணையவழி பாடத்திட்டத்தை இஸ்ரோ அறிவித்துள்ளது. அந்தரிசா ஜிக்யாசா வலைதளத்தை பார்வையிடுவதன் மூலம் அனைத்து ஆசிரியர்களும் இத்திட்டத்தில் சேர அழைக்கப்படுகிறார்கள் என்ற தகவலை பத்மஸ்ரீ டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் நல்லூர் வட்டத்தின் தமிழக ஆளுமைகள் குழுவில் பதிவு செய்துள்ளார். மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்த லிங்கில் சென்று பார்க்கவும். நம்பிக்கை செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து சுபகலா.
லட்சிய சமுதாயம் இப்படித்தான் இருக்கும். பள்ளி திறப்பதற்கு முன் பள்ளியை தூய்மை செய்ய 3 மணி நேர அதிரடி சேவை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் செல்லம்பட்டு கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளி கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 2 அன்று தொடங்கவிருப்பதை முன்னிட்டு மே 30 இன்று 3 மணி நேரம் அதிரடி சேவை நடைபெற்றது. இதில் நல்லூர் வட்டம் விழுப்புரம் மண்டலம் பொறுப்பாளர் திரு இளையராஜா, மாணிக்க மாணவர்கள், கலாம் ஜோதி மாணவர்கள், ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து 3 மணி நேர அதிரடி சேவையை அமுல்படுத்தினர். அப்போது பள்ளியின் புல் புதர்களை அப்புறப்படுத்தி பள்ளி சுவர்களுக்கு வெண்மை அடித்து பள்ளி அறைகளில் இருந்த ஒட்டடைகளை நீக்கி தூய்மை செய்யப்பட்டது. இந்நிகழ்வு ஊரின் அனைத்து தரப்பு மக்களும் ஒருங்கிணைந்து அங்குள்ள அரசு பள்ளியை தங்களது கோவிலாக கருதி முழு மன மகிழ்ச்சியுடன் தூய்மை பணியில் ஈடுபட்டு நல்லோர் வட்டம் நம்பும் மாண்புமிகு மக்களாக உயர்ந்து நின்றனர் என்று 3 மணி நேர அதிரடி சேவை துறையின் மாநில பொறுப்பாளர் செல்வன் ஸ்ரீகணேஷ் தெரிவித்தார். கரூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினருக்கு நம்பிக்கை செய்தியின் பாராட்டுக்கள். மே 29, 2025 அன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இந்திய அரசின் திட்டங்கள் குறித்து விரிவாக ஆய்வு செய்ததாகவும், கல்வி, மருத்துவம், சுகாதாரம், வங்கி கடன், விவசாயம், நீர் மேலாண்மை, சுய உதவிக் குழுக்கள், மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம், தேசிய நெடுஞ்சாலைகளில் விபத்துகளை தடுக்க உயர்மட்ட பாலங்கள் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் குறித்து விரிவாக ஆய்வு செய்து ஆலோசனைகளை வழங்கியதாக தமது முகநூல் பக்கத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி பதிவு செய்துள்ளார்.
இதில் கரூர் மாவட்ட ஆட்சியர் திரு தங்கவேல், திட்ட இயக்குனர் திருமிகு ஸ்ரீ லேகா தமிழ்ச்செல்வன், வருவாய் கோட்டாட்சியர் திருமிகு சுவாதிஸ்ரீ, மாநகராட்சி ஆணையர் திருமிகு சுதா, மகளிர் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள், குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி மாவட்ட அரசு பணியாளர்களுடன் அமர்ந்து கலந்தாலோசித்து நல்ல முன்னுதாரணத்தை உண்டாக்கி காண்பித்ததற்காக பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்களுக்கு நம்பிக்கை செய்திகள் பாராட்டினை தெரிவித்துக் கொள்கிறது. இல்லம் தேடி உள்ளம் நாடி காஞ்சிபுரத்தில் மே 28, 2025 காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கிராம கள மாநில பொறுப்பாளரான திரு ஸ்ரீதர் பச்சையப்பன், கலாம் ஜோதி மாணவர்களான செல்வன் ஸ்ரீகணேஷ் மற்றும் பிரணீத் ஆகாஷ் ஆகியோர் பெண் தொழில் முனைவோரான திருமதி உமா மகேஸ்வரி அவர்களை அவர்களது இல்லத்தில் சென்று சந்தித்தனர். துளிர் டிரேடர்ஸ் இயற்கை அரிசி மண்டியில் மதிப்பு கூட்டல் மற்றும் சந்தைப்படுத்தி மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, குடவாழை, தூய மல்லி, சீரக சம்பா போன்ற இயற்கை உணவுப் பொருட்களை விற்பனை செய்கிறார். இவர் தமது வீட்டில் தினந்தோறும் திட்டமிடப்பட்ட இயற்கை உணவு முறையை தமது குடும்ப உறுப்பினர்களுடன் இணைந்து கடைபிடிக்கிறார். மேலும் இதை பொதுமக்களிடையே எடுத்து செல்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பசுமை இந்தியா என்ற அமைப்பினை நடத்தி வரும் திரு மேகநாதன் அவர்களை சந்தித்தனர். திரு மேகநாதன் அவர்கள் இயற்கை விவசாயம் மற்றும் மரக்கன்றுகள் வளர்க்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெறும் பல நிகழ்ச்சிகளுக்கு இவரது அமைப்பிலிருந்து மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதனால் சமூகத்தில் மரக்கன்றுகளை வளர்க்கும் எண்ணம் அதிகரித்துள்ளது என்று மேகநாதன் தெரிவித்துள்ளார். நம்மிடம் இருக்கும் நல்லவற்றை மேம்படுத்த வேண்டும் என்னும் கருத்தை மக்களிடையே தமது யோகா கலையின் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரும் சிவஞான குண்டலினி யோகம் திரு ஆதி அவர்களை சந்தித்ததாகவும், இந்த இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அதுவும் பாசிட்டிவான எண்ணங்களுடன் சென்று பார்க்கும்போது அது நமது நட்பு வட்டத்தை அதிகரிக்கச் செய்கிறது. நாம் சென்று பார்ப்பவர்களுக்கும் நமக்குமே அது புதிய உற்சாகத்தை, புதிய அனுபவங்களை அளிக்கிறது என்று உடன் வந்த பிரணீத் ஆகாஷ், ஸ்ரீகணேஷ் கூறியதாக ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
பாவலர் மா.லெ. தங்கப்பா தாத்தாவை மதிக்கும் மூன்றாம் தலைமுறை பேரன் பேத்திகள். மா.லெ. தங்கப்பா இவர் ஒரு பன்மொழி அறிஞர். குழந்தைகள் பாடல், கவிதை, கட்டுரை, மொழிபெயர்ப்பு போன்றவற்றை எழுதும் பன்முக ஆற்றல் கொண்டவர். இவர் இருமுறை சாகித்ய அகாதமி விருதை பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாவலர் மா.லெ. தங்கப்பா ஐயா மற்றும் அவரது துணைவியார் தடங்கண்ணி இருவரும் தமிழுக்காக ஆற்றிய தொண்டு சொல்லில் அடங்காதவை. இவர்கள் மறைந்த 7 வருடங்களாக தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நினைவு கூறும் நிகழ்ச்சி நடைபெற்று வரும் நிலையில் 2025ஆம் ஆண்டு நினைவேந்தலை மூன்றாம் தலைமுறை முன்னெடுத்து இணையர் நினைவு மக்கள் இசை நிகழ்ச்சியை புதுவையில் நடத்தவிருப்பதை முன்னிட்டு பேரன் பேத்திகளின் அழைப்பு.
அனைவருக்கும் வணக்கம். புதுவை பாவலர் எங்கள் தாத்தா மா.இலே. தங்கப்பா அவர்களின் 7வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மக்கள் இசை நிகழ்ச்சி ஒன்றினை நடத்த உள்ளோம்.
இந்நிகழ்வு புதுச்சேரி வில்லியனூரில் அமைந்துள்ள யாழ் நாடக அரங்கத்தில் வருகின்ற மே 31ஆம் நாள் மாலை 5:30 மணி அளவில் நடைபெற உள்ளது. இந்நிகழ்விற்கு அனைவரும் வருகை தந்து உளம் மகிழ அன்போடு அழைக்கிறோம். நன்றி.
நன்றி.
இயற்கை விவசாயிகளின் சந்திப்பு ஈரோடு கொங்கு கலையரங்கத்தில் ஜூன் 1, 2025 மாண்புமிகு மக்கள் சங்கமம் நடைபெற இருப்பதை முன்னிட்டு 100 துறைகளில் ஒன்றான பாரம்பரிய விவசாய துறையினரின் சந்திப்பு அதே கொங்கு கலையரங்கத்தில் முன்னதாக 4 மணி முதல் 5 மணி வரை நடைபெறவிருக்கிறது. இயற்கை விவசாயத்தை லாபகரமானதாக 18 ஆண்டுகளாக செய்து வரும் நல்லூர் வட்டம் இயற்கை விவசாய மாநில பொறுப்பாளர் திரு நாட்ராயன் அவர்கள் இதில் கலந்து கொள்கிறார் என்று திரு ரவி தெரிவித்தார். மேலும் விவரங்களுக்கு 6381153299 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். நம்பிக்கை செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து சுபகலா.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.